நிறைய விஷயங்கள் சுரங்கத்தில் இருக்கும். ஆனால் அதில் திறமை சுரங்கத்துக்கு இல்லை, வெட்டி எடுக்கக்கூடியவனுக்கு தான் திறமை. அதே போல் இசையாக இருக்கட்டு, ஞானமாக இருக்கட்டு, ஆன்மீகமாக இருக்கட்டு, கவிதையாக இருக்கட்டு, எல்லாவற்றுக்கும் ஓரளவுக்கு நமக்கு உள்ளுக்கு இருந்தாலும் அதை அந்த சுரங்கத்தை வெட்டி எடுக்கக்கூடிய சூர்யாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. பாட்டெடுத்து நாம் படிச்சா காட்டருவி கண்ணுறங்கும், பட்டமரம் பூ மலரும், பாறையிலும் நீர் சுரக்கும், ராகம் என்ன தாளம் என்ன அறிஞ்சா நாம் படிச்சேன், ஏழு கட்ட எட்டு கட்ட தெரிஞ்சா நான் படிச்சேன், நான் படிச்ச ஞானமெல்லாம் யார் கொடுத்தா சாமிதான், ஏடெடுத்து படிச்சதில்ல சாட்சி இந்த பூமிதான், தொட்டில் மேலே முத்து மாலை வண்ண பூவா விளையாட சின்ன தம்பி அசப்பாட துடியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே ஆழியிலே கண்டெடுத்த அற்புத அணிமுத்தே.